நாட்டு மக்களுக்காக தன்னையே தானமா கொடுக்கறவங்க தான் சில அறிவியல் விஞ்ஞானிகள். அந்த தியாகிகள் லிஸ்ட்ல இருக்கிற விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில இருக்கும் போதும் அங்க இருந்து திரும்பி வந்த அப்புறமும் சந்திக்கும் டேஞ்சரான சவால்கள் என்னென்ன இந்த செய்தியில பார்க்கலாம். படிச்சு என்ன ஆக போற என எல்கேஜி பசங்க கிட்ட கேட்டா கூட ஆஸ்ட்ரோனட் ஆகுறது தான் தன்னோட லட்சியம்னு சொல்றாங்க. அப்படி விண்வெளி வீரராகும் வேலைய உலகமே மதிக்க காரணமும் இருக்கு. பிசிக்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரின்னு எல்லா பாடமும் அத்துப்படியா இருக்கும் கெத்தான வேலை தான் இது. சிம்பிளா சொல்லணும்னா மனுஷன் வாழ புத்தம் புது பூமி செய்யும் வேலைதான் ஆஸ்ட்ரோனட்டுடைய பணின்னு சொல்லலாம். மெடிசன்ல இருந்து மெட்டீரியல் சயின்ஸ் வர, கிளைமேட் சேஞ்ச்ல இருந்து கீரை வளர்ப்பு வரைக்கும் எல்லா ஆராய்ச்சிக்கும் ஐஎஸ்எஸ் என்ற இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பயன்படுத்தப்படுது. பல நாடுகளும் ஒன்று சேர்ந்து இந்த ஸ்பேஸ் ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. எல்லாம் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படின்னு கவலை வரும்போதெல்லாம் கடவுளை தேடுற மாதிரி, அப்படி பூமிக்கு மேல விண்வெளியில இருந்து கண்காணிச்சு நம்மளை காப்பாத்துறது கடவுள் மட்டுமில்ல, சில சமயம் இந்த ஆஸ்ட்ரோனட்டுகளும் தான். பூமியில நடக்க போற மிகப்பெரிய இயற்கை சீற்றங்களை கூட அவங்க கணிச்சு சொல்றதுனால இங்க எண்ணற்ற உயிர்கள் காக்கப்படுது. இந்த புனிதமான பணியில அவங்களுக்கே பல சவால்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க அமெரிக்காவின் பிட்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தின் ஸ்பேஸ் பயோமெடிசன் துறை இயக்குநரான அப்ஷின் பெஷட்டியும் New York wheel Carlson medicine மையத்தின் பயோபிசிக்ஸ் பேராசிரியர் கிறிஷ் மேசனும். விண்வெளியில இருக்கிற மிகப்பெரிய சவாலே மைக்ரோ கிராவிட்டி என்ற நுண் ஈர்ப்பு விசைதான். இது உடலை மிதக்க வைக்கும். கேட்க ஜாலியா தான் இருக்கும், ஆனா உடல்ல இருக்கிற திரவம் எல்லாம் மேல் நோக்கியும் தாறுமாறா மிதக்கும். அதனால முக்கிய உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும், உடல் உறுப்புகள் இயக்கம் குறையும், மண்டை ஓட்டுக்குள்ள தீவிர அழுத்தம் ஏற்படும், கடுமையான தலைவலி வரும், கண் பார்வை குறையும், நரம்பு மண்டல சிதைவு ஏற்படும், இதய செயல்பாடு பாதிக்கப்படும், ரத்த உறைதலால் இதய துடிப்பு நிற்கும் நிலை கூட வரலாம். சிறுநீர் வெளியேறுவதில் ஏற்படும் பாதிப்புகள் சிறுநீரகத்தை பாதிக்கும், கிட்னி செயல்பாடு இழக்கக்கூடும், மலட்டுத்தன்மை ஏற்படக்கூடும், தசையும் எலும்பும் அடர்த்தி இழக்கும், மரபணு பாதிப்பு ஏற்படலாம், அதிக கதிரியக்கத்தால் புற்றுநோய் கூட வரலாம். நாம வாழும் புவி கோளை சுத்தி வளிமண்டலமும் காந்த மண்டலமும் ஒரு கவசம் போல ஆபத்தான கதிர்வீச்சிலிருந்து நம்ம காப்பாத்தி வருது. ஆனா விண்வெளி வீரர்களுக்கு அத்தகைய கவசம் இல்ல. அதிகப்படியான ரேடியேஷனுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறதால அவங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், கேன்சர் பிரச்சனைகள் வரக்கூடும். உடல் ரீதியா மட்டும் இல்ல, உணவும் உளவியலும் கூட அங்கு சவால் தான். வழக்கமான உணவு வகைகள் சாப்பிட முடியாது. ஏற்கனவே பாக்கெட்ல அடைச்ச உணவுகளை திரும்ப சூடு பண்ணி சாப்பிடணும். அவங்க குடிக்கிற தண்ணியை கூட கப்ல ஊத்த முடியாது.
பபிள் என்ற நீர்க்குமிழி போல காற்றுல மிதக்கும். அது ஸ்ட்ரா வச்சு உறிஞ்சுதான் குடிக்க முடியும். உணவுப் பொருட்களை சிந்தாமலும் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருக்கும் பொருட்களுக்கு ஆபத்து ஏற்படுத்தாமலும் இருக்கவே தனியா பயிற்சி கொடுப்பாங்க. உளவியல் ரீதியா பார்த்தா மாத கணக்குல சிறையில் அடைச்சு வச்ச மாதிரி சின்ன இடத்துல வாழணும். ஸ்பேஸ் ஸ்டேஷனோட தரையில ஆங்காங்கே மாட்டப்பட்டிருக்கும் பெல்ட்டுக்குள்ள பாதங்களை சிக்க வச்சுதான் அவங்களால ஒரு இடத்துல நிக்கவே முடியும். இதுல எப்படி தூங்குறது? தூக்கம் இல்லாததால மன அழுத்தம், பதற்றம் வரக்கூடும். கோபமும் வெறுப்பும் அதிகரிக்கலாம். இது மாதிரியான இக்கட்டான சூழல்ல ஒன்பதரை மாதங்கள் இருந்த அப்புறம் வெற்றிகரமா சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு வர்றாங்க. அப்பாடான்னு சொல்லி நிம்மதி அடையவும் முடியாது. பூமிக்கு வந்த அப்புறமும் இவங்க குழந்தை மாதிரி ஆகிடுவாங்க. அவங்கள அப்படியே அழைச்சிட்டு போய் உடனடியா மறுவாழ்வு கொடுக்கறதுக்காக தயார் நிலையில வைக்கப்பட்டிருக்கு பல மருத்துவ குழுக்கள். ஏன்னா பூமிக்கு திரும்பின அப்புறமும் சவால்கள் இருக்கு. அவருக்கு காய்ச்சல் வரக்கூடும், இதயம் வேகமா துடிக்கும், தலை சுற்றல் இருக்கும், வாந்தியும் குமட்டலும் தொடர்ந்து இருக்கும், கை கால்களில் சமநிலை இருக்காது. கொஞ்ச நேரம் தண்ணியில நீச்சல் அடிச்சுட்டு வந்த அப்புறமும் மிதக்கிற மாதிரியே உணர்வு இருக்கும்போது இத்தனை மாதம் விண்வெளியில மிதந்த சுனிதாவுக்கு இனி நடக்கிறது சிரமம். குழந்தை முதன்முறையா தத்தி தத்தி நடப்பழகுற மாதிரி தான் இருக்கும். சுனிதா வில்லியம்ஸோட பாதங்கள் இப்போ புதுசா பிறந்த பச்சிளம் குழந்தையுடைய பாதம் மாதிரி இருக்கும். பல மாசங்களா பயன்படுத்தாததால அந்த பாதங்கள்ல இருக்க வேண்டிய கெட்டியான தோல் மென்மையா மாறி இருக்கும். திசுக்கள் திரும்ப கட்டமையறதுக்கு இரண்டு வாரங்கள் ஆகலாம். பாத கூச்சம் விடுவதற்கு வெறும் கால்கள்ல பூமி தரையில அவங்க நடப்பழகணும். பேலன்ஸ் குறையும். கையை நீட்டி பொருளை பிடிக்க சென்றா அந்த கைகள் வேறு இடத்தில் காற்றில் துளாவும் வகையில ஒருங்கிணைப்பு தன்மை இல்லாம ஆகக்கூடும். மருத்துவ பரிசோதனைகள் தொடர்ந்து செய்யணும். பூமியில வாழ பழகுறதுக்காக உணவையும் தூக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும். ஆறு வாரங்கள் மறுவாழ்வுக்கான சவால்களை கடந்தா அதுக்கப்புறம் தான் அவர்கள் சாதாரண மனிதர்களுக்கான வாழ்க்கையே வாழ முடியும். இத்தனை அதிரடி சவால்களையும் தகர்த்தெறிஞ்சு வெற்றிகரமா பூமிக்கு திரும்ப வர்றாங்க சுனிதா வில்லியம்ஸ். அவர்கள் வெற்றிகரமா திரும்ப வர நாமும் வாழ்த்துவோம். இவர்களை மாதிரி தியாகிகள் வெறும் விஞ்ஞானிகள் இல்ல, உயிரை பணயம் வச்சு நம்மளை காக்கும் ராணுவ வீரர்களாகவும் எல்லை சாமியாவும் இருக்காங்க என்பதை மறுப்பதற்கில்ல.